Prayers and patience can change everything. You just have to trust. ஆமா, நம்ம வேண்டிக்கிறதுனாலையும் நம்ம பொறுமையா இருக்கிறதுனாலையும் எது வேணாலும் மாறும். அதை நாம நம்பணும். That doesn't mean that நம்ம எதுவுமே செயல்படாம இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. எதை செயல்படுத்தினாலும் நல்லது நடக்குங்கிற ஒரு நம்பிக்கையோட, நல்லது நடக்கணுமேங்கிற ஒரு வேண்டுதலோட, அது நடக்கிற வரைக்கும் அதுக்கு உண்டான நேரத்தை பொறுமையாக நாம் கடந்து வர வேண்டும்னு அர்த்தம். நம்ம சும்மாவே உட்காந்துட்டு இருந்தா எதுவும் நடந்துராது. ஆனா நம்ம நம்பணும், நிச்சயமா நல்லதே நடக்கும்னு சொல்லும் போதே, நல்லதாகவே நடக்கும்னு சொல்லும் போது அந்த வைப் நம்மளுக்கு வரும். ஏன்னா பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, எதை நினைக்கிறோமோ அதாகவே ஆகிறோம் அப்படின்னு. அது பேஸ் பண்ணி தான் எல்லா தியரியுமே. நீங்க சைக்கலாஜிக்கலி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணங்கள் தான், நம்மளுடைய தாட்ஸ், நம்மளோட வேர்ட்ஸ் எல்லாமே அதுக்கு உண்டான பவரை கொடுக்கும். ஸோ ட்ரஸ்ட், எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும். Just have patience and keep praying. Good luck.